சுட்டி நாயின் கெட்டிக்காரத்தனத்தை குட்டி குழந்தைகள் கண்டு மகிழ வாட்ச்மேன் இன்று முதல்.
Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. வேலூர் அப்படின்னு நம்மளுக்கு எடுத்துக்கிட்டாலே வேலூருக்கு இருக்கக்கூடிய மக்களும் சரி, அங்கே அதை கிராஸ் பண்ணக்கூடிய யாராவது இருந்தாலுமே கண்டிப்பாக வேலூர் கோட்டையை பற்றி நம்மளுக்கு தெரியாமல் இருக்காது. ஏன்னா வேலூரில் அடி எடுத்து வச்ச உடனே முதல்ல நம்ம கண்ணுக்கு தெரிகிறது வேலூர் கோட்டை தான். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் தீ பிடிச்சிருக்கு. ஸோ தீ பிடிச்ச உடனே எல்லாருமே பயங்கரமாக வந்துட்டு ரொம்ப பரபரப்பாகி தீயணைப்பு வீரர்கள் வந்து தீயை அணைச்சிட்டு இருக்கிற ஒரு சமயத்தில் அந்த கோட்டைக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காதல் ஜோடி ரொம்ப தீவிரமாக வந்துட்டு முத்தம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ தீயெல்லாம் அணைச்சு முடிச்சு அந்த காவலர்களும் அந்த தீயணைப்பு வீரர்களும் மக்களும் அங்கே போய் அவங்க கிட்ட கேட்குறாங்க, என்னய்யா இவ்வளோ வந்து தீ பிடிச்சி எரிஞ்சு இவ்வளோ சத்தமாக இருந்திருக்கு, அந்த சத்தம் எதுவுமே உங்களோட காதுல கேட்கலையா, இல்லை தீ வந்து உங்க மேலே விழுமோ, அந்த தீ இங்கே பரவிடுமோங்கிற பயமே இல்லாமல் இவ்வளோ தீவிரமாக நீங்கள் போய் முத்தம் கொடுத்துட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கே அடுக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டவுடனே அந்த காதல் ஜோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலையை குனிஞ்சுதான் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி என்ன சொல்றது இந்த விஷயத்துலன்னு கேட்கும்போது மெய் மறந்து காதலிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டுறோம். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா தீய கூட மறந்து இவங்க காதலிச்சு முத்தம் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு காட்சி பார்த்தீங்கன்னா வெளியில வந்து இணையதளத்துல ரொம்ப வைரலாகவும் போயிட்டு இருக்கு. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.